வாராகி அம்மனே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன் பேசுகிறேன். இப்போ வந்து சொந்தமாக வீடு கட்டணும், சொந்தமாக தொழிற்சாலை அமைச்சுக்கணும், இது மாதிரியான ஆசைகள் வந்து நிறையா பேருக்கு இருக்கும். ஆனால் எதுவுமே வந்து நிறைவேறாமல் இருக்குது. இதுக்கு என்ன மாதிரி காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ வந்து நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து வீடு கட்டுறது, இந்த நமக்கு வந்து எவ்வளவோ வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து பல கோடி ரூபா சொத்து வச்சுருக்கிறோம். இருந்தாலும் நமக்கு சொந்தமாக வீடு இல்லை. எங்கே போனாலும் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறோம். அவ்வளோ கோடி சொத்து இருந்தாலும் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறோம் அப்படிங்கிற நிலையெல்லாம் நிறையா பேருக்கு இருக்குது. அதே மாதிரி பணமே இல்லை, நமக்கு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சொந்தமாக வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏன் இவங்களுக்கெல்லாம் தவிர்க்கப்படுது அப்படிங்கும்போது, சொந்த வீடு மனைங்கிறது எந்த இடம் வந்து குறிப்பிட்டு காமிக்கப்படுதுன்னா, ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் நான்காம் இடமான சுகஸ்தானம் தான் சொந்த வீடு மனைகளை பற்றி சொல்லுது. அதுவே வந்து நம்முடைய தொழிற்சாலைகள் அமைக்கிறது அப்படின்னா, இந்த தொழிற்சாலைங்கிறது பத்தாம் வீடு தான் தொழிற்சாலை. அந்த நம்ம செய்யக்கூடிய தொழில் வந்து உற்பத்தி ஸ்தானம். அப்போ அந்த தொழிற்சாலைகளில் வந்து ஏழாம் இடம் வந்து உற்பத்தி ஸ்தானம், பத்தாம் இடம் வந்து தொழில் ஸ்தானம். இது வந்து அந்த பத்துக்கு நாலாம் இடம், பத்துக்கு நாலு, பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று, அந்த ராசி ராசி வந்து எந்த அளவுக்கு அந்த ராசிநாதன் பவராக இருக்காரோ அதை வச்சு தான் அவங்களுக்கு வந்து சொந்த விதம் சொந்தமான ஒரு தொழிற்சாலை அமைக்கக்கூடிய பலா பலாக்கிரமம் கிடைக்கும். அதாவது அந்த ராசி, இப்போ எந்த ராசியோ மேச ராசி அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு எப்படி, ரிஷப ராசினா எப்படி, இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் வந்து இந்த தொழிற்சாலை அமைக்கக்கூடிய அந்த பலம் எவ்வளவுக்கு தூரம் அந்த ராசிநாதன், இப்போ மேச ராசினா செவ்வாய், ரிஷப ராசினா சுக்கிரன், எவ்வளோ பலமாக இருக்காங்களோ அதை வச்சு தான் அவங்களுக்கு தொழிற்சாலை அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் அமையும். சரி, இப்போ வந்து நான் எனக்கு ஆசை இருக்குது, நான் சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னு. இப்போ என்கிட்ட வந்து பல கோடி ரூபா பணம் இருக்குது, ஆனால் எனக்கு சொந்த வீடு இல்லை. நான் எப்படி சொந்தமாக வீடு கட்டிக்கிறது அப்படிங்கும்போது, எப்பயுமே சொந்த வீடுகள் வேணும் அப்படிங்கிறவங்க சொந்த வீட்டுக்குரிய அந்த பலத்தை வந்து நம்ம உருவாக்கிக்கணும். முருகக் கடவுள் வந்து எப்பயுமே சொந்தமாக வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ இப்போ நம்ம மூணு இடத்துல இதுக்கு முக்கியமான அந்த அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் தரக்கூடிய இடம் மூணு இடத்துல இருக்குது. ஒன்று வந்து நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த துர்வாச முனிவர் அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து ஒரு கல் எடுத்து அடுக்கி வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு போவாங்க. இது எல்லாரும் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறவங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அதே போல் சிறுபாபுரி, சிறுபாபுரியில் வந்து யாரெல்லாம் வீடு கட்ட முடியலையோ அங்கே இருக்கிற செங்கலை எடுத்து வச்சுட்டு கும்பிட்டுட்டு வந்தாச்சுன்னு சொன்னால் அந்த பாக்கியம் கிடைக்கும்.
நீங்கள் வந்து நான் வந்து நாகர்கோயிலில் இருக்கிறேங்க, நான் திருநெல்வேலியில் இருக்கேங்க, நான் வந்து திருவாவூரிங்கிறது மெட்ராஸ் பக்கத்தில் இருக்குது, நான் திருவண்ணாமலை வந்து வடக்க இருக்குது, அவ்வளோ தூரம் என்னால் போக முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் பக்கத்திலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போங்க. அங்கே வந்து செங்கலை வந்து கிழக்கு மேற்காக எடுத்து அடுக்கி வச்சுட்டு அதில் ஒரு இழுப்பெண்ணெயில் தீபம் போடுங்க. இழுப்பெண்ணெயில் தீபம் போடும்போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். சொந்த வீடு கட்டக்கூடிய அந்த பாக்கியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பாக்கியம் கிடைக்கும்போது இதை வந்து என்னைக்கு செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளையும் காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே, இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த முருகன் ஆலயத்தில் நம்ம இந்த விளக்கு போடலாம். நம்ம வீட்டிலையும் இந்த விளக்கை ஏற்றலாம். இழுப்பெண்ணெயில் தான் இந்த விளக்கை ஏற்றணும். அந்த முருகன் கோயிலில் நம்ம செங்கலை அடுக்கி வச்சு அதில் இந்த இழுப்பெண்ணெயில் மேற்கு திசை நோக்கி அந்த விளக்கை திரி வந்து மேற்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி ஏற்றணும். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அற்புதமாக உங்களுக்கு சொந்த வீடு அமையும். இதே வந்து ஒரு தொழிற்சாலை அமைக்க போகிறோம், நான் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்து நாங்கள் பொருளை வந்து உற்பத்தி செய்ய போகிறோம் அப்படின்னா, அது என்ன கார்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஏதாவது உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான பொருட்களை நீங்கள் உற்பத்தி பண்ணுறதா இருந்தாலும் அந்த ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து மூன்று பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து புதன், இன்னொருத்தர் வந்து சுக்கிரன், இன்னொருத்தர் வந்து செவ்வாய். இந்த மூன்று கிரகங்கள் பலம் பெற்றவங்களுக்கு இயற்கையாகவே அந்த ப்ரொடக்ஷன் வந்து இயற்கையாக அமையும். அப்படி இல்லாதவங்களுக்கு இந்த மூன்று கிரகங்களுடைய பலம் இல்லாதவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த முருகனுக்கு வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்லையும் சிகப்பு நிற ஆடையை அணிவிச்சு சிகப்பு நிறத்தில் உள்ள பூக்கள், ரோஜா பூவாக இருக்கலாம், அல்லது செம்பருத்தி பூவாக இருக்கலாம், அல்லது செண்பக மலராக இருக்கலாம், இது மாதிரி பூக்களை வந்து முருகனுக்கு வந்து படைச்சு முருகனுக்குரிய துவரை சாதத்தை, துவரை பருப்பு சாதத்தை வந்து ப நைவேத்தியமாக வச்சு தொடர்ந்து நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அந்த துவரை பருப்பு சாதத்தை வந்து ஏதாவது பறவைகளுக்கோ அல்லது மிருகங்களுக்கோ உணவு அளிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச உங்களுடைய கனவு, அந்த தொழிற்சாலை கனவு ரொம்ப சீக்கிரத்திலேயே உருவாகி மிகப்பெரிய பலங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து Follow பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த சொந்த வீடு அமைகிறது, சொந்த தொழிற்சாலைகள் அமைகிறதுக்கு உண்டான பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். இந்த பாக்கியத்தை நீங்கள் உருவாக்கிக்கிங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பணம். வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, தொழிற்சாலைக்கு முதலீடு வேணுங்கிறதா இருந்தாலும் பணம் வேணும். அப்போ பணத்துக்கு யார் காரகன் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேர் முக்கியமானவங்க, குரு, சந்திரன். அதாவது ஒரு பணத்தை கொடுக்க வைக்கிறது யாரு? சந்திரன்.
அப்போ வங்கிங்கிறது யாரு? குரு. இந்த ரெண்டு கிரகமும் இணைஞ்சால் மட்டும்தான் நமக்கு வந்து பொருளாதாரம் மேம்பாடு அடையும். ரெண்டு கிரகங்கள் பலம் பெறலைன்னா நமக்கு வந்து தொழிற்சாலைகள் அமைகிறது கொஞ்சம் சட்ட சிக்கல்கள் வரும். அப்போ சட்ட சிக்கல்னா என்ன? பணம் புரட்டுறதுல கொஞ்சம் பிரச்சனை வரும். அப்படிப்பட்டவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டு கிரகங்களுக்காக நாம் வந்து வியாழக்கிழமைகளில் வரக்கூடிய சந்திர ஓரையில், வியாழக்கிழமை வந்து சந்திர ஓரை எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் வந்து காலையில் வந்து முதல் க ஆறு டு ஏழு வந்து உங்களுக்கு வந்து குரு ஓரை வரும். அதுக்கு அடுத்து செவ்வாய், அதுக்கு அடுத்து சூரியன், அதுக்கு அடுத்து சுக்கிரன், அதுக்கு அடுத்து புதன், அதுக்கு அடுத்து சந்திரன். அப்போ இந்த பத்து டு பதினொன்று இந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த சந்திரனுக்கு வந்து நீங்கள் வந்து ப பதினொன்று டு பன்னெண்டு அந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து சந்திரனுக்கும் அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு சந்திரனுக்கு நீங்கள் வந்து விளக்கு போட்டு என்ன விளக்கு போடணும் அப்படின்னு சொன்னால், பெரும்பாலும் வந்து சந்திரனுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் போடலாம், விளக்கெண்ணெய் போடலாம், நெய் தீபம் போடலாம். பெரும் எல்லாமே வந்து பெரும்பாலும் நெய் தீபம் போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த சந்திரன் வந்து நெய் தீபத்துக்குள்ளேயே இருக்கதாக சொல்லுவாங்க. அந்த சந்திரனுக்கு நெய் தீபம் போடுறது ரொம்ப சிறப்பு. எந்த எண்ணெயில் போட்டாலும் அந்த விளக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய்ங்கிறது சப்போர்ட் பண்ணக்கூடியது. நீங்கள் நெய் தீபமாகவே சந்திரனுக்கு போட்டு ஒரு வெள்ளை தாமரை அல்லது வெள்ளை நிற பூக்களை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய தேவைகளுக்கு பணம் வந்து உங்களுக்கு சேமிப்பாவோ அல்லது வங்கி மூலமாக கடன் பெறுவதோ அல்லது ஏதாவது எதிர்பாராத விதத்துலேயோ உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணி சொந்தமாக வீடு கட்டுங்க, சொந்தமாக வந்து தொழிற்சாலை நடத்தி வளமாக வாழுங்க. நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.